மெல்வின் அடிக்க போகிறேன். இதாண்டா நானும் செத்தேன். சாவட்டும் வெப்பமான.
ஒரு நாக்கு ப்ரோ, இன்னொருத்தருங்க நல்ல லிட்டு. ஆனா ஒண்ணு
வா வா மெல்லின் வந்துட்டான், உள்ள போவா.
வெளியே பண்ணுவான். வாங்க வாங்க எல்லாரும் போவாங்க, எல்லாரும் வாங்க.
வா மெல்லின்.
ரெண்டே பேர் தான். ஓ இந்த பக்கம் எவனோ இருக்கானே, வாய்ப்பு இல்லை. லெஃப்ட்லயே ஒருத்தர் இருக்கா, போகாதீங்க போகாதீங்க. 3 பேர்
ஏய் இங்கே ரைட்டில் தானே வெளியே உட்காந்தாண்டா ஹீல் பண்ணிட்டுக்கிறான். பார்த்து பார்த்து ரைட்டில் போய் வெளியே உட்காந்தா ஹீல் பண்ணிட்டுக்கிறான். அவ்வளோதான். சூப்பர் லாலா, அழுத்தி விட்டுறேன் முதல்ல. ஏ உள்ள வெளி லெஃப்ட்ல ஆளு மெல்லின் நானா டாப்ல ஆளுக்குறான்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் லைஃப் வச்சிருக்கீங்க ஃபர்ஸ்ட் ஏதாச்சும்.
ஒருத்தன் வந்துட்டான். ஒண்ணுமே இல்லை.
Thank you. I got supplies.
டாப்ல ஆளுக்குறான்டா, டாப்ல இருக்கிறான்டா போல பண்றா.
Watch out.
வலிக்கா ஹீல் ஆகிக்கிற மெல்லின் டைம் வேணும்.
ரெண்டு கொண்டு போறாங்க. அவ்வளவுதான். கீழே குதிச்சா கீழே குதிச்சா புல்லட்டு காலி.
கார் எடுத்துட்டு கீழே ஒருத்தன் ஜாலி பண்ணிட்டுக்கிறான்.
அவன் மிஷன் முடிக்கிறான். நீங்க முடிக்கும் போது சுகமா இருந்துச்சா?
ஆ முடியலையே.
நாங்க முடிக்கும் போது எங்களுக்கு சுகமா இருந்துச்சு. அதனால நாங்க ஏதாவது சொல்ல பண்ண மாட்டோம்.
Watch out.
இங்கே வாட்ச் அவுட் போடுறான் கீழேயா?
Marked a location.
ரூமுக்குள்ளே இருக்கானுங்க. சரியா இல்லைன்னா அட்மின் ரூமுக்குள்ளே தான் உட்காந்துருக்கானுங்க. இது சுற்றிட்டு போய் அட்மின் ரூமில் அடித்த மாதிரி வந்து அரிய அடித்த மாதிரி அடிக்க முடியாதுன்னு பார்க்குறேன். இவ்வளோ இருந்தாலும் பிடிச்சிட்டு அடிக்கலாம். 1 HP ஓடுறான்டா.
அங்க யார் எங்க ஓட்டான்?
1 HP என் பக்கத்தில்.
ஹெலிகாப்டர் பின்னாலயா?
ஆ ஹெலிகாப்டர் பின்னாடி தான் உள்ளே ஓடிட்டான். 1 HP already வாங்கிட்டு ஓட்டான்.
5 பேர், நம்ம 3. அங்க ஒருத்தன் இங்க ஒருத்தன், அவ்வளவுதான். அப்ப இல்ல அங்கேயே 2 பேருமே இருக்கானுங்க.
ஆமாம் அப்போ வா அடிச்சிடலாம். லெஃப்டில் இருக்கிறானா கீழே ஓடுறான் நடுவில். வா வா கீழே இருக்கிறான் கிரவுண்டில். வரீங்களா?
இருங்க இருங்க,
வெயிட் பண்ணுறாங்க. எங்கே நடுவில் இருக்கிறானா? அங்கே குதிச்சுட்டு கீழே
இங்கதான் உள்ள இருக்கா, இல்லைன்னா அந்த பக்கம் என்ட்ரன்ஸ்ல இருக்கா, எங்கன்னு தெரியல கரெக்டா.
மேலே ஒருத்தன் குதிக்கிறான்.
எங்க போச்சுன்னு தெரியல. அதுக்குள்ளேவன் ஆறாயிடுச்சு.
மேலே ஒருத்தன் குதிச்சான்ல. இங்கே வாங்கடா, ஒருத்தன் எங்கிறானே தெரியும்டா, வாங்கடா. ரெண்டு பேரும் அங்கே தான்டா இருக்கிறானே.
எங்க கீழே நடுவுலையா?
எஸ் வரான் என் சைடு வெளியே. ஒருத்தன் காலி, இன்னொருத்தன் மேலே இருக்கிறான் நினைக்கிறேன்.
தலைக்கு மேல.
தலைக்கு மேலே ஒருத்தர் இருப்பான்,
ஆமா ஆமா. நேடு புக் பண்றான், நேடு புக் பண்றான். நீங்க புக் பண்றீங்களா?
அவன் தான் குக் பண்ணுறான், நல்லா இல்லை.
I got supplies.
அவன் மேலே இப்போ இருந்த அந்த ரெண்டு பேர் தான். இவன் தான் ஃப்ளைட் ஓனர். அப்படியா?
ஒரே நேடு பண்ணுவான் ஒருத்தன்.
பார்ப்போம்.
ஏறுங்க போகும்.
பார்த்துருக்கா பாராடி. ஆதி என்ன ஆதியை பார்த்தாலே செருப்பு அடிக்கிறானுங்க.
ஐயோ ஐயோ.
ஆதி ப்ரோ இன்னைக்கு போச்சு சரியில்லை. இப்படியே பொழப்பு போதே ஆதியும் பொழப்பு.
பின்னால இருந்தா எவனோ எஸ்கே சொல்லிக்கிறான்.
அவனால தான் அடிச்சான்.
டிவிஎஸ்ல ஒரு அடிதான் அடிச்சான். விட்டு போயிட்டான். வந்தா காப்பாத்தலாம்.
வந்தா காப்பாத்தலாம். நீ எங்க இருக்க வந்து காப்பாத்துறதா வந்து.
ஜெட்டாக் வேணுமா? ஆதி எங்க இருக்கான்?
ஐஸ் போட்டு
ஆதி இந்த வீட்டுல ஒருத்தர் இருக்கா ப்ரோ.
இங்கேயே கீழே பாட்டா பிளேயரா நம்மள்ட்டியா?
Marked a location.
பாட்டு தான். என் தலைவன் ஆதி இன்னைக்கு வாழ்க்கை இன்னைக்கு நேரம் தெரியல வரவெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறானே.
அந்த சரி, அந்த ப்ளூ வீட்டுல ஒரு கேம்பர் உட்காந்துருக்கான்.
ஆடே இது இதெல்லாம் வச்சிருக்காரு ஆதி ப்ரோ, ஜெட் பேக்லாம்.
ஹாய் நண்டேஸ், மாலை வணக்கம். கேம் எப்படி கோயிங்? நல்லா கோயிங். செருப்படி தான் கொஞ்சம் அதிகமாக கோயிங். ஒருத்தனுக்கு பூரா செருப்படிக்கே தான் வாங்குறான்.
இருக்கான். அவனை அடிக்க ட்ரை பண்ணல. வாட் அடிக்கிறீங்களே.
யாரு லாங்கில் இருக்கிற
அவன் டீம்மேட் சொல்றான் பாத்தீங்களா? இல்ல இதுலதான் உட்காந்துட்டு இருக்கானுங்களா?
அதில் உக்காந்தா சொல்கிறான், உக்காந்தா சொல்கிறான்.
வந்துட்டான். எந்திரிச்சா கீழ.
Their vehicle is smoking.
அடித்த உடனே அடிச்சு 90 இந்த பக்கம் வரும்.
நான் தூக்கி போடுறேன் உங்கள்கிட்ட.
Our vehicle is smoking.
கேக்குதா?
ஆ கேட்குதுடா.
அப்பாடா.
தூக்கி போட்டேன்டா. இவன் ஒருத்தன் நாக்கு, அவனும் நாக்கு.
ஒருத்தன் என் வீட்டுக்குள்ள இருக்கான்.
வீட்டுக்குள்ளார இருக்கானா?
ஆமா வீட்டுக்குள்ள இருக்கான்.
மாலி போடுறான்டா ஒருத்தன்.
அது நான் தான் என் வீட்டுக்குள்ள இருக்கான்.
இல்லை இல்லை, இன்னொருத்தன் எவனோ மாலி போடுறான். அங்கே இருக்கிற ரைட்டில் ஒருத்தன், வீட்டில் ஒருத்தக்கிறான், ரைட்டில் ஒருத்தக்கிறான்.
அதான் என் வீட்டுக்குள்ள, என் வீட்டுக்குள்ள.
இங்க ஒருத்தன் இருக்கான்.
ஹாய்டா.
என்ன இந்த பக்கம்
லைவ் லைவ்.
ஏ முடிக்கவே போறாங்களா பப்ஜி?
இன்னொருத்தன் எங்க இருக்கா?
இதுக்கப்புறம் தான்
ரெண்டு பேர் அடி, மூணு பேர் அடிச்சாச்சு ப்ரோ. ஒருத்தன் தான் ப்ரோ லாஸ்ட். வாங்க ப்ரோ.
நீங்க போட போறீங்களா? அவர் பம்பல் பாட்டி ஆட போறாரு.
இருடா, என்னை அடிச்சுட்டு லாங்லேருந்து ஆடுறான்டா.
நான் பம்மல் பாட்டியா?
அது லைவ் கமெண்ட்ரி. பப்ஜி வரீங்களா?
ஆ
நானும் வரேன்.
நான் PUBG.
Okay okay. I am already playing with our pro player team.
எத்தனை மணி வரைக்கும் விளையாடுவேன் 90s PUBG?
ஐயோ ஐயோ ஐயோ,
இன்னைக்கு 8 மணிக்கு ஃபைனல்ஸ்ரா. அப்படியே முடிச்சுட்டு 7:30க்கு போயிட்டு அப்படியே பிசி கேம்.
நீ எத்தனை மணிக்கு ஆடுவ?
7:30க்கு முடிச்சுட்டு அப்படியே பிசி கேம்.
என்னடா பண்றாரு?
7:30 மணிக்கு கேக்குறியா?
ஆ பிசி கேம் போட்டு அப்படியே கமெண்ட்ரி, லைவ் கமெண்ட்ரி போடுறோம்.
டிபிஎஸ் வச்சு அவனும் சொல்றான். நான் அடிக்கிறான், நானும் அடிக்கிறேன்.
7:30க்கு.
அவன் அந்த சைடு ஓடிட்டான் நினைச்சுட்டா, பார்த்தா இங்கேயே உட்கார்ந்து இருக்கான். எகிரி குதிக்கும் போது வாயிலே மலையில இருக்கானா ப்ரோ இன்னொரு டீம்.
ஆமாண்டா ஆமாண்டா.
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ.
ஃபுல் லெஃப்ட் வரானுங்க பாரு. ஓப்பனில் அதுவும்
வீட்டுக்கு மேல வரேன்.
எத்தனை பேரு?
2 பேர்டா. நான் பார்த்த வரைக்கும் 2 பேர்.
பேர் தானா? எங்க ஃபுல் லெஃப்ட்ல ஓப்பன்ல வரானீங்க?
நான் சொல்கிறான் பாரு, தெரியுதா இல்லையா?
பாத்துருமா.
அடங்கோ, கரெக்டாக அடிச்சோன்னா நாக்கு பாறைக்கிட்ட தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
பாறை கிட்டியா?
சரியான ஒரு ஏமால ஒரு அடி வாங்கிட்டு போறான் பாரு அப்படியே.
எனக்கு
இவன் ரைட்ல ஷாக்
Watch
எங்க நாக்கு
இருக்குடா,
out!
எங்க நாக்கு
ஷாக்ல இருந்து காப்பாத்த போவான்டா.
Watch out!
அங்க அங்க எங்க இருக்கா ஷேக்கா?
அவன் மார்க் பண்ணிக்கிற இடத்துல ஷாக்ல இருக்கிறான், ஷாக்ல இருக்கிறவன் காப்பாத்த போவான்.
Watch out!
இந்த ஷேக்கா?
ஆமா அதே தான் அதே தான்.
வாங்க ப்ரோ, லைஃப் இருக்குல்ல, நான் வந்துட்டேன் இங்க.
64 பிட் ஏத்திட்டேன்டா.
அது சும்மாவே லாக் ஆகுமே.
எனக்கு இது லேக் தாங்க முடியல. அதான் மதியம் லைவ் முடிச்சுட்டு 64 பிட் ஏத்திட்டேன்.
உள்ள உக்காந்துக்கிறான் நான் தெரியலடா மெல்வின்னு.
இப்ப லேக் கம்மியாகுதா?
யாருக்கு தெரியும், இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது எல்லாமே ரிசோர்ஸ் பேக்ஸ்.
அழுத்திட்டேன் அவனை, ஒருத்தனை நாக்கானவனை.
உள்ள இல்ல. சரியான அடி மெல்வின், அந்த சைடு வியூ வரான். அவ்வளவுதான் காலி.
எங்க உங்க இதுல இருப்பாரு? மேல ஒருத்தர் இருக்கானே,
எனக்கு மேல
ஏய் சாலா,
அவர் மேல அடிச்சாரு ப்ரோ.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், டீம் அவுட்.
நீ மேல அடிச்சியாடா? அட டேய்,
நான் சொல்றேன், அவர் மேல அடிச்சாருன்னு.
நான் மேல அடிச்சேன்.
நான் சரி இவனதான் அடிச்சுட்டு ஏதோ சொல்றீங்க போல. மேல எங்க சனியா போறான்? டிராப் விழுந்துருச்சா? ஆமா அவங்க ஒப்பம்மா யா நைஸா. டேய் ஐயோ டேய் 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 எம்ஜே எம்ஜே அப்படியே காப்பாத்திரா எம்ஜே எம்ஜே.
இதுக்குதான் சொன்னேன், இதுக்குதான் சொன்னேன். எப்படி காப்பாத்துறது? செத்து போயிட்டீங்க. இதுக்குதான் சொன்னேன் நான்.
ஏய் யாரா அவன் பைத்தியக்காரன் நாய், எங்க அடிச்சான் முதல்ல?
யார்
யாருக்கு தெரியும்.
பின்னால பின்னால இங்க
கல்ல தூக்கி போடு.
சீக்கிரம் போடா, வந்துருச்சுடா. அவ்வளவுதான்
அவ்வளவுதான், இது அவ்வளவுதான் கஷ்டம்.
ப்ரோ ப்ரோ அடிக்கிறான் ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ,
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஹீலைஸ் ஆவுடா, அவனுக்கு கில்லு தராதடா.
அடிக்கிறான் ப்ரோ. ஜோனு போடுன்னு சொல்லுங்க ப்ரோ.
ஹீலைஸ் ஆவுடா, அவனுக்கு கில்லு தராத.
கேமே புரியல ப்ரோ. அவனுக்கு கூடாது.
கொலை பண்ணிட்டானடா அவன. அப்படி ரோன் பண்ணி செத்துட்டான் அவன். பாவம் கில்லு எந்திரிச்சு செத்துட்டான்.
அவன் ஒருத்தன்
நாயும் திட்டிட்டு இருப்பான். ஓ மேட்ச் முடிஞ்சுச்சா? மூணாவது டீம் அது அவன் அடிச்சிட்டான் போல இருக்கிறான். மேட்ச் முடிஞ்சுச்சா?
ஆமா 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 ஆமா.
ஓப்பன்ல அவன் ஒருத்தன் ஓடி வரணும் ப்ரோ. இல்ல இல்ல மேட்ச் முடியல ப்ரோ. ரெண்டு பேர் இருக்கானுங்க. அவனை தான் நான்.
இல்ல.